வணக்கம். என் பெயர் V புவனேஷ். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அலகிட்டு வாய்ப்பாடு. அலகிட்டு வாய்ப்பாடுனா என்னென்னா, ஒரு செயலை எப்படி சீராக பிரித்து சீர்லேருந்து அசையை கொண்டு வந்து அசையிலேருந்து வாய்ப்பாட்டை எப்படி வகுக்கணுன்றது தான் அலகிட்டு வாய்ப்பாடு. அலகிட்டு வாய்ப்பாடு தெரியணும்னா நம்மளுக்கு அசை எத்தனை வகைப்படும், சீர் எத்தனை வகைப்படும்ன்றது தெரியணும். அசை எத்தனை வகைப்படும்னா நேரசை, நிறையசைன்னு ரெண்டு வகைப்படும். ஓகேவா? நேரசைனா என்னென்னா குறில் தனித்து வரும். கான்றது குறில், அது தனித்து வருவதால் அது நேரசை. குறில் தனித்து அது கூட ஒரு ஒற்று சேர்ந்து வரும். கான்றது ஒரு குறில், இல்லுன்றது ஒரு ஒற்று, அது சேர்ந்து வருவதால் அது நேரசை. நெடில் தனித்து வரும். நெடில் கான்றது ஒரு நெடில், அது தனித்து வருவதனால அது நேரசை. நெடில் தனித்து அது கூட ஒரு ஒற்று இணைந்து வந்தால் அது நேரசை. கான்றது நெடில், இல்லுன்றது ஒற்று, அது இணைந்து வருவதால் அது நேரசை. நேரசைனா என்னன்னு பார்த்தோம். இப்போ நிறையசைனா என்னன்னு பார்க்கலாம். இரு குறில் இணைந்து வரும். பான்றது ஒரு குறில், அது கூட ஒரு டான்றது ஒரு குறில், இரு குறில் இணைந்து வருவதனால் அது நிறையசை. இரு குறில் இணைந்து ஒற்று, பான்றது குறில், டான்றது குறில், இம்முன்றது ஒற்று, அது மூன்றும் இணைந்து வருவதால் அது நிறையசை. குறில் நெடில் இணைந்து, பான்றது குறில், டான்றது நெடில், இது ரெண்டும் இணைந்து வருவதால், அதாவது குறிலும் நெடிலும் இணைந்து வருவதனால் அது வந்து நிறையசை. குறில் நெடில் இணைந்து, இப்போ குறில் நெடில் இணைந்து வருவதால் அது நிறையசைன்னு பார்த்தோம். அதுமாதிரி குறில் நெடில் இணைந்து அது கூட ஒற்று வந்தாலுமே அது நிறையசை. பான்றது குறில், டான்றது நெடில், இம்முன்றது ஒற்று, அது இணைந்து வருவதனால் அது வந்து நிறையசை. ஓகேவா? இப்போ நேரசை நிறையசைன்னா என்னென்னு பார்த்தோம். இப்போ சீர்னா என்னென்னு பார்க்கலாம். சீர் வந்து மூன்று வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர். ஓகேவா? ஓரசை சீர்னா என்னென்னு பார்க்கலாம். ஓரசை சீர்னா நேர், நேர், நிறை, நேர்வு, நிறைவு, இது நான்கு சேர்ந்தது தான் ஓரசை சீர். நேர்னா என்னன்னா நாள், நிறைனா மலர், நேர்வுனா காசு, நிறைவுனா பிறப்பு. ஈரசை சீர், ஈரசை சீர்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். ஓகேவா? இப்போ ஓரசை சீர், ஈரசை சீர் அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிச்சா? இப்போ மூவசை சீர் பார்க்கலாம். மூவசை சீர்னா ஒன்றும் இல்லை. ஈரசை சீரில் நம்ம நேர் நேர் பார்த்தோம் இல்லையா, அது கூட நம்ம நேர் சேர்த்தாக்கா இங்கே தேமான்றது தேமாங்கனியாக மாறிடும். அது போல் புளிமான்றது புளிமாங்கனியாக மாறிடும். கருவிலம்ன்றது கருவிலங்கனி, கூவிலம்ன்றது கூவிலங்காய் மாறிடும். ஓகேவா? நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். ஓகேவா? இப்போ வந்து இங்கே நம்ம நேர் சேர்க்கும் போது இந்த இடத்துல காயாக மாறும்போது, நிறை சேர்க்கும் போது இந்த இடத்துல கனியாக மாறணும். ஓகேவா? நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இப்போ புரிஞ்சுச்சா? நம்ம அசை எத்தனை வகைப்படும்ன்றதை பார்த்தோம். நேரசை நேரசை அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுன்றதை பார்த்தோம். இப்போ வந்து சீர் எத்தனை வகைப்படும், ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர்னு பார்த்தோம். அதுக்கான அர்த்தம் பார்த்தோம். இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக ஒரு திருக்குறளை எப்படி எடுத்து சீர் அசை வாய்ப்பாடாக பிரிக்கணுன்றதை பார்க்கலாம். ஓகேவா? திருக்குறள் என்ன திருக்குறள்? ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இப்போ இந்த ஒரு ஒரு வார்த்தைன்றது தான் சீர். அதை நம்ம எப்படி பிரித்து அசையாக வாய்ப்பாடாக வகுக்க போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். ஒழுக்கம், ஓன்றது குறில், ழுன்றது குறில், அது கூட ஒரு ஒற்று, இரு குறில் ஒற்று, இரு குறில் ஒற்றுனா என்னது? நிறையசை. கான்றது குறில், இம்முன்றது ஒரு ஒற்று, தனிக்குறில் ஒற்று, தனிக்குறில் ஒற்றுனா நேரசை. நிறை நேர் என்னது? புளிமா.
விழுப்பம். வீன்றது குறில், ரூன்றது குறில், இப்புன்றது ஒற்று. இருகுறில் ஒற்று. இருகுறில் ஒன்றுனா நிறையசை. பான்றது குறில், இம்முன்றது ஒற்று. தனிக்குறில் ஒற்று. தனிக்குறில் ஒன்றுனா நேரசை. அப்போ நிறை நேர். நிறை நேர்னா புளிமா. தான்றது குறில், ரான்றது குறில், தா ரா. இப்போ இரண்டு குறில் வந்திருக்கா? இரண்டு குறில் வந்தால் இரு குறில்னா நமக்கு நிறையசை. லான்றது நெடில், இன்னுன்றது ஒற்று. அப்போ வந்து தனி நெடில் ஒற்று. அப்போ தனியாக நெடில் வந்து ஒற்று வந்தனால அது வந்து நேரசை. நிறை நேர்னா என்னன்னா புளிமா. ஒழுக்கம். ஓன்றது குறில், ரூன்றது குறில், இக்குன்றது ஒற்று. அப்போ இரு குறில் ஒற்று. இரு குறில் ஒன்றுனா அது நிறையசை. அதுபோல் கான்றது குறில், இம்முன்றது ஒற்று. தனிக்குறில் ஒற்று. தனிக்குறில் ஒன்றுனா நேரசை. நிறை நேர்னா என்னன்னா புளிமா. ஓகேவா? ஊ உயிரினம். ஊன்றது குறில், ஈன்றது குறில். அப்போ இரு குறில் வந்திருக்கு. இரு குறில்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நிறையசை. ரீன்றது நீரின்றது குறில், நூன்றது குறில், இம்முன்றது ஒற்று. அப்போ இரு குறில் ஒற்று. இரு குறில் ஒன்றுனா நிறையசை. ஓகேவா? நிறை நிறை. நிறை நிறைனா என்னது? கருவிலம். ஹோம்ஒர்க். ஓன்றது நெடில், இம்முன்றது ஒற்று. அப்போ தனி நெடில் ஒற்று. தனி நெடில் ஒன்றுனா நமக்கு நேரசை. பான்றது குறில், இப்புன்றது ஒற்று. அப்போ தனிக்குறில் ஒற்று. தனிக்குறில் ஒன்றுனா நேரசை. அப்போ நேர் நேர். நேர் நேர்னா என்னன்னா தேமா. அப்போ இறுதிச்சீர். இறுதிச்சீரை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்க முடியாது. அதில் என்ன வருதுன்னா பான்றது குறில், டூன்றது குறில், இம்முன்றது ஒற்று. அப்போ இணைந்து வருதா? அப்போ வந்து இது வந்து நிறையசை. நிறையா. அப்போ வந்து இறுதிச்சீருக்கு நம்ம வந்து ஓரசை சீரில் என்ன இறுதி இருக்கோ அதுதான் நம்ம இறுதிச்சீருக்கு பயன்படுத்தணும். இப்போ நிறை இருக்கா? நிறைக்கு என்னது? மலர். அப்போ நிறை நிறை மலர். அப்போ வந்து இது இறுதிச்சீர் எதனோட முடிஞ்சு வருதுன்றதை நம்ம அதுக்கு சொல்லணும். ஓகேவா? இதை கன்ஃபார்மாக எழுதணும், விட்டுறக்கூடாது. இக்குறட்பாவின் இறுதிச்சீர் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்தது. ஓகேவா? இப்படி தான் வந்து அலகிட்டு வாய்ப்பாடை நம்ம சீர் அசை வாய்ப்பாட்டை வகுக்கணும். புரியுதா? நன்றி.